Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் என்ன தகவல் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அதை உங்களுக்கு எபிசோட் வழியாக நான் கண்டிப்பாக தருவேன். போன வாரம் ஆன்மீக தகவலில் ஒரு அற்புதமான எபிசோட் நம்ம பார்த்தோம். பல பேர் அந்த கமெண்ட்ஸில் ரொம்ப அற்புதமான கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. பல பல சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. உங்கள் சந்தேகங்களுக்கான பதில் நான் இந்த எபிசோடில் கொடுத்துட்டு, இந்த எபிசோட் எதற்காக அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்ட ஒரு விஷயம்தான் இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு நட்சத்திரம் இருக்கும் இல்லையா? நம்ம ராசி நட்சத்திரம் அப்படின்னு தெரியும். சில பேர் வந்து எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்றீங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப ரேர். என்னோட நட்சத்திரம் என்ன, ராசி என்ன எனக்கு தெரியாது, சின்ன வயசுலயே என்னோட அம்மா தவறிட்டாங்க, இந்த மாதிரி சில ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்கும். அவங்களும் என்ன பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்கலாம். இப்போ இந்த எபிசோட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு சித்தர் இருப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு நான் போன ஆன்மீக தகவல்ல சொல்லும் பொழுது கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அக்கா எனக்கு என்னுடைய நட்சத்திரம் இது, எனக்கு எந்த சித்தர் மேம் கண்டிப்பா இதை சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுனால இந்த எபிசோட் தனித்துவமாக எந்த ராசிக்காரர்கள் எந்த சித்தரை வழிபட வேண்டும் அப்படின்றதுதான் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். இந்த எபிசோட் முடியும் பொழுது நான் உங்களுக்கு சொல்றேன் இதை எப்படி நம்ம சொல்லணும், இந்த சித்தரை எப்படி வழிபடணும் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். பொதுவாக நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது 27 நட்சத்திரங்கள் இருக்கு. இப்போ இந்த 27 நட்சத்திரக்காரர்களுக்கு உரிய சித்தர் யாரு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஒரு உதாரணத்துக்கு என்னுடைய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் அப்படின்னா நான் எனக்கு உரிய சித்தர் வந்து கமலமுனி சித்தர் அப்படின்னா அந்த சித்தரை நான் எப்படி வழிபடணும், அவருடைய ஜீவ சமாதி எங்க இருக்கு அப்படின்றதான் நம்ம பார்க்க போறோம். பொதுவாக நீங்க பாத்தீங்கன்னா அத்தனை சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளும் சிவாலயங்கள்ல தான் இருக்கும். அவ்வளவு ஒரு அற்புதம். சில சில சிவாலயங்களுக்கு நீங்க போகும் பொழுது, ஒரு உதாரணம் இந்த பசுபதீஸ்வரர் கோவில், நீங்க கரூருக்கு போனீங்கன்னா கருவூரார் சித்தருடைய சமாதி நீங்க பார்க்கலாம். போகும் பொழுதே மெய் சிலிர்த்து போயிடும். அவ்வளவு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். உண்மையான பக்தியோட அந்த சித்தரை வழிபட்டோம் அப்படின்னா சித்தர்கள் கண்டிப்பாக காட்சி தருவார்கள். போன எபிசோட்ல நான் நிறைய கமெண்ட்ஸ், எல்லா கமெண்ட்ஸுமே படித்தேன். இதுல வந்து ஒருத்தர் ரொம்ப ரொம்ப அழகாக கொடுத்திருந்தார். அந்த கமெண்ட் உண்மை. அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த மந்திரத்தை சொன்னால் சித்தர் நம்மளுக்கு காட்சி தருவார், அது சத்தியம். அப்போ சித்தர் நம்மளுக்கு காட்சி தருவார் அப்படின்னா என்ன? நம்ம மனதார அந்த மந்திரத்தை சொல்லி அந்த சித்தரை ஆத்மார்த்தமாக வணங்கும் பொழுது அந்த சித்தர் நமக்கு காட்சி தருவார். கடவுள் நம்ம கூட இருக்காருன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு என்ன காரிய ஜெயம், என்ன காரியத்தை தொட்டாலும் அது ஜெயிப்போம். அதுதான் நம்ம டைட்டிலா கொடுத்திருந்தோம். எந்த காரியம் எடுத்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு சக்சஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். தொட்ட காரியம் எல்லாம் கண்டிப்பாக வெற்றி பெறும். எப்போ அந்த சித்தர்கள் நம்ம கூட இருக்கும் பொழுது நியாயமான கோரிக்கைகளாக இருந்தால் அந்த சித்தர்கள் நிச்சயமாக நம்மளுடைய காரியத்துக்கு உதவி பண்ணி நம்மளுக்கு என்னவாக இருந்தாலும் வாழ்க்கையில ஒரு பெரிய உறுதுணையாக இருப்பாங்க. இப்போ இந்த 27 நட்சத்திரக்காரர்களுக்கான உரிய சித்தர்கள் யாரு அப்படின்றத முதல்ல பார்க்கலாம்.
நட்சத்திரம் அஸ்வினி. வணங்க வேண்டிய சித்தர் காளங்கிநாதர். இவருடைய சமாதி மற்றும் சக்தி அலைகள் கஞ்சமலை மற்றும் திருக்கடையூர் ஆகிய தலங்களில் உள்ளது. நட்சத்திரம் பரணி. வணங்க வேண்டிய சித்தர் போகர். இவருடைய சமாதி பழனி முருகன் சன்னதியில் உள்ளது. நட்சத்திரம் கிருத்திகை. வணங்க வேண்டிய சித்தர் ரோமரிஷி சித்தர். இவருக்கு சமாதியும் இல்லை, இவர் உடல் அழியவும் இல்லை, நேரடியாக கைலாயத்திற்கு சென்று விட்டார் என்பதால் இவரை திங்கட்கிழமை வெள்ளையாடை அணிந்து வடக்கு நோக்கி அவரை நினைத்து வணங்க வேண்டும். நட்சத்திரம் ரோகிணி. வணங்க வேண்டிய சித்தர் மச்சமுனி ஆவார். இவருடைய ஜீவ சமாதி திருப்பரங்குன்றத்தில் உள்ளது. நட்சத்திரம் மிருகசீரிஷம். வணங்க வேண்டிய சித்தர் பாம்பாட்டி சித்தர். இவர் ஜீவசமாதி சங்கரன் கோயில் என்ற ஊரில் உள்ளது. இன்னொருவர் சட்டமுனி சித்தராவார். இவர் ஊர் திருவரங்கமாகும். நட்சத்திரம் திருவாதிரை. வணங்க வேண்டிய சித்தர் இடைக்காடர். இவரின் ஜீவசமாதி திருவண்ணாமலையில் உள்ளது. நட்சத்திரம் புனர்பூசம். வணங்க வேண்டிய சித்தர் தன்வந்திரி ஆவார்.
இவரின் ஜீவசமாதி வைத்தீஸ்வரன் கோவிலில் உள்ளது. நட்சத்திரம் பூசம். வணங்க வேண்டிய சித்தர் கமலமுனி சித்தர். இவருடைய ஜீவசமாதி திருவாரூரில் உள்ளது. நட்சத்திரம் ஆயில்யம். வணங்க வேண்டிய சித்தர் அகத்திய மாமுனிவர். இவருடைய ஒளிவட்டம் குற்றால பொதிகை மலையில் உள்ளது. இவருடைய சமாதி திருவனந்தபுரத்தில் உள்ளது. நட்சத்திரம் மகம். வணங்க வேண்டிய சித்தர் சிவவாக்கிய சித்தர். இவர் ஜீவசமாதி கும்பகோணத்தில் உள்ளது. நட்சத்திரம் பூரம். இந்த நட்சத்திரத்தில் அவதரித்த தெய்வ பெண்மணி ஸ்ரீ ஆண்டாளாவார். இவர் பூமாதேவியின் அம்சமாக உள்ளார். அடுத்து ராமதேவ சித்தரும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்தான். இவரை வழிபட வேண்டுமானால் அழகர் மலைக்குச் செல்வது சிறப்பு. நட்சத்திரம் உத்திரம். வணங்க வேண்டிய சித்தர் காகபுஜண்டர். இவர் ஜீவசமாதி திருச்சி மாவட்டம் உறையூரில் உள்ளது. நட்சத்திரம் அஸ்தம். வணங்க வேண்டிய சித்தர் கருவூராராவார். இவர் சமாதி கரூரில் உள்ளது. அடுத்து இவர் ஒளிவட்டம் வந்து செல்லும் இடம் தஞ்சாவூர் பெரிய கோயிலாகும். நட்சத்திரம் சித்திரை. வணங்க வேண்டிய சித்தர் புன்னாக்கீச்சர் ஆவார். நன்னாச்சேர் என்ற இடத்தில் இவர் ஜீவசமாதி உள்ளது. நட்சத்திரம் சுவாதி. வணங்க வேண்டிய சித்தர் புலிப்பாணி சித்தர். இவர் சமாதி பழனி அருகில் உள்ள வைகாவூர் என்ற இடத்தில் உள்ளது. நட்சத்திரம் விசாகம். வணங்க வேண்டிய சித்தர் நந்தீசர் மற்றும் குதம்பை சித்தர் ஆவார். நந்தீசர் காசி நகரத்திலும் குதம்பை சித்தரின் ஜீவசமாதி மாயவரத்திலும் உள்ளது. நட்சத்திரம் அனுஷம். வணங்க வேண்டிய சித்தர் வால்மீகி அல்லது வான்மீகர் என்று அழைக்கப்படுவார். இவரின் ஜீவசமாதி எட்டுக்குடியில் உள்ளது. நட்சத்திரம் கேட்டை. வணங்க வேண்டிய சித்தர் பகவான் வியாசராவார். இவர் உடல் அழிவற்றது. எனவே காற்றோடு காற்றாக கலந்திருப்பார். இவரை நினைத்தாலே போதும் அவ்விடம் வருவார்.
நட்சத்திரம் மூலம். வணங்க வேண்டிய சித்தர் பதஞ்சலி ஆவார். இவர் சமாதி ராமேஸ்வரத்தில் உள்ளது. நட்சத்திரம் பூராடம். வணங்க வேண்டிய சித்தர் பூரம் நட்சத்திரத்திற்கு சொல்லப்பட்ட ராமதேவர் எனும் யாகோப்பு சித்தரே ஆவார். அழகர் மலை மற்றும் மெக்காவில் ஜீவ ஒளி உள்ளது. நட்சத்திரம் உத்ராடம். வணங்க வேண்டிய சித்தர் கொங்கணர். இவரின் ஜீவ சமாதி திருப்பதியில் உள்ளது. நட்சத்திரம் திருவோணம். வணங்க வேண்டிய சித்தர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகளாவார். இவருடைய சமாதி பாண்டிச்சேரி அடுத்து உள்ள பள்ளித்தென்னல் என்ற இடத்தில் உள்ளது. நட்சத்திரம் அவிட்டம். வணங்க வேண்டிய சித்தர் திருமூலராவார். இவருடைய ஜீவசமாதி சிதம்பரத்தில் உள்ளது. நட்சத்திரம் சதயம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் கௌபாலர். இவரின் சமாதி எங்கு என தெரியவில்லை. எனினும் மன ஒழுக்கத்தோடு இவரை நினைத்தாலே தேடி வந்து அருள் புரிவார் என குறிப்பு உள்ளது. நட்சத்திரம் பூரட்டாதி. வணங்க வேண்டிய சித்தர் ஜோதிமுனியாவார். இவர் ஜோதி வடிவிலே ஜீவனாக உள்ளவர். அதனால் இவருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் அங்கு அருளை வாரி வழங்குவார். நட்சத்திரம் உத்திரட்டாதி. வணங்க வேண்டிய சித்தர் டமரகர் சித்தராவார். இவரும் நேரடியாக காற்றில் ஐக்கியமாகி கலந்துவிட்டதாக வரலாறு கூறுகிறது. இவரை வீட்டிலேயே சிறு மணியோசையில் வரவழைத்து அவர் அங்கு வந்ததாக பாவித்து வணங்கலாம். நட்சத்திரம் ரேவதி. வணங்க வேண்டிய சித்தர் சுந்தரானந்தராவார். இவர் ஜீவசமாதி கோயில் மதுரையில் உள்ளது. ஒரு தனி அறையில் ஒற்றை தீபம் ஏற்றி மன ஒருநிலைப்பாட்டோடு இவரை வணங்கினால் போதும்.
இப்போ நட்சத்திரம் உங்களுக்கு என்ன அப்படின்னு நீங்க கேட்டு அந்த நட்சத்திரத்துக்கு உரிய சித்தர் யாரு அப்படின்றதையும் கேட்டிருப்பீங்க. அவருடைய ஜீவ சமாதி எங்க இருக்கு அப்படின்றதையும் நீங்க கேட்டிருப்பீங்க இல்லையா? இப்போ நம்ம வாழ்க்கையில மினிமம் ஒரு முறையாவது, வருஷத்துல ஒரு முறையாவது, மாசத்துல ஒரு முறையாவது உங்களுடைய சௌரியத்துக்கு ஏற்ப நீங்க அந்த சித்தர் ஆலயத்துக்கு போய் வழிபடலாம், இந்த சிவாலயத்துக்கு போய் வழிபடலாம். அந்த சித்தரை சும்மா ஒரு வாட்டி போய் வழிபட்டுட்டு வந்து எனக்கு ஒண்ணுமே சித்தர் காட்சி தரல, எனக்கு நல்லது நடக்கல அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாதுங்க.
நம்ம போன எபிசோட்ல கொடுத்த மந்திரம் இருக்கு இல்லையா, அது தவறான மந்திரம்னு யாருமே நினைக்க வேண்டாம். ஏன்னா கமெண்ட்ல வந்து ஒருத்தர் கொடுத்திருந்தாங்க அந்த மந்திரம் தவறுன்னு. அந்த மந்திரம் தவறு கிடையாது. நான் பல புத்தகங்கள்ல படித்த மந்திரம், பல பேர்கிட்ட கேட்டு ஒரு விஷயத்தை நான் கண்டிப்பா சொல்றேன் அப்படின்னா அதுல தவறு இருந்தா அந்த டாபிக் பத்தி நான் பேசவே மாட்டேன். அந்த புக்ல நான் பார்த்து அதே மாதிரி பல பேர்கிட்ட இது கரெக்டா அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் அந்த மந்திரத்தை நான் சொல்ல ஆரம்பிச்சேன். எனக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்ச உடனே உங்களுக்கும் அது சொல்லணும்ன்ற ஆசையினால நான் அது சொன்னேன். அதே மாதிரி நிறைய பேர் புக்கோட பேர் கேட்டிருந்தீங்க. ரொம்ப உண்மையாக நான் சொல்லணும்னா தோராயமாக 10-11 சித்தர்களுடைய புத்தகம் நான் வச்சிருக்கேன். நான் ஆன்லைன்ல நிறைய படிச்சிருக்கேன். கருவூரார் சித்தர் கோயில் போகும்போது அங்க நிறைய புத்தகங்கள் வாங்கியிருக்கேன். படிச்சு எழுதி வச்ச மந்திரத்தை சொன்னேன். எனக்கு எந்த புத்தகத்துல படிச்சேன் அப்படின்றது அக்யூரேட்டா எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா இது நான் கண்டிப்பா படிச்ச ஒரு விஷயம். நான் மறுபடியும் அந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது அந்த எந்த புத்தகத்துல இருக்கோ அந்த பேஜ் எடுத்து போட்டோ எடுத்து அதை தனியா உங்களுக்கு ஒரு எபிசோடா நிச்சயமாக நான் உங்களுக்கு கூடிய விரைவில் நான் தரேன். ஆனா இந்த எபிசோட்ல நம்ம பார்த்த மாதிரி இப்போ உங்க நட்சத்திரத்துக்கு எந்த சித்தர் நீங்க பாத்தீங்க இல்லையா, நம்ம வீட்டுல இருந்து தினம் தினம் இந்த சித்தரை வழிபடணும். அது எப்படின்னு நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஷார்ட் அண்ட் கிறிஸ்பா நான் சொல்றேன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு கமலமுனி சித்தர் நான் வழிபடணும் அப்படின்னா நீங்க கமலமுனி சித்தருடைய ஆலயம் திருவாரூர் போய் நீங்க தரிசனம் பண்ணிட்டு வரீங்க. தினம் நம்ம வீட்டுல உட்காந்து எப்படி வழிபடணும், இந்த சித்தரை எப்படி வழிபடணும் அப்படின்னா காலையில எழுந்து பல் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுல விளக்கேத்துங்க. முதல்ல விளக்கேத்திட்டு குறைஞ்சபட்சம் சித்தர்கள் வந்து நம்ம மனதார தியானம் பண்ணி அந்த சித்தருடைய நாமத்தை சொல்லி நம்ம வழிபடணும். அந்த மந்திரம் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த சித்தருடைய மந்திரத்தை சொல்லி நம்ம அரை மணி நேரமாவது குறைஞ்சபட்சம் தியானம் பண்ணணும். Minimum half an hour you have to meditate on that particular Siddhar. I hope I am very clear. ரொம்ப தெளிவாக நான் உங்களுக்கு சொல்றேன். சும்மா இப்படி கண்ணை மூடி உட்காந்து 2 நிமிஷம் அந்த மந்திரத்தை சொல்லி சித்தரை வழிபட்டால் பத்தாது. தனித்துவமான ஒரு இடம், கஜ கஜ கஜன்னு சத்தம் இருக்கிற இடத்துல உட்காராதீங்க. அதுக்கு தான் கடவுள் வழிபாட்டுக்கு பிரம்ம முகூர்த்த நேரம் ரொம்ப சிறந்த நேரம்னு சொல்லுவாங்க. இப்போ பிரம்ம முகூர்த்த நேரம் ரொம்ப சிறந்த நேரம் அப்படின்னா காலையில முடிஞ்சா பண்ணுங்க, முடியலையா சாயங்காலம் பண்ணுங்க. உங்க பூஜை அறையில அமைதியான ஒரு சூழ்நிலையில உட்கார்ந்து நீங்க சாயங்காலம் நீங்க பண்றீங்கனாலும் வெளியில ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா சாயங்காலம் குளிச்சுட்டு நீங்க சித்தர் வழிபாட்டுக்கு இறங்குங்க. ஏன்னா நம்ம நிறைய இடத்துக்கு தீட்டுப்பட்டிருக்க இடத்துக்கு போயிருக்கலாம், இல்ல பல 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 இடங்கள் இருக்கு, உங்களுக்கே தெரியும். அதனால அந்த மாதிரி நம்ம பண்ண வேண்டாம். குளிச்சுட்டு மினிமம் குறைஞ்சபட்சம் அரை மணி நேரம் அந்த சித்தரை நோக்கி தியானம் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க தினம் ஒரு நெய்வேத்தியம் வைங்க. அது பழமாக இருக்கலாம், வெறும் ஒரு பால்ல சர்க்கரை போட்டு இருக்கலாம், இந்த மாதிரி என்னவாக இருந்தாலும் சரி தினம் இந்த அரை மணி நேரம் தியானத்துக்கு அப்புறம் நெய்வேத்தியம் பண்ணி நீங்க வச்சு கண்டினியூஸா மனதார பக்தியோட ஸ்ரத்தையா பண்ணுங்களேன், கண்டிப்பாக சித்தர்கள் காட்சி தருவார்கள். இந்த உலகத்துல அப்படியே வலம் வந்துட்டு இருக்காங்க சித்தர்கள் எல்லாமே. இன்னைக்கும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, கொல்லிமலையில சித்தர்கள் நடமாடுறாங்க, இதெல்லாம் சத்தியம். அதே மாதிரி பாம்பாட்டி சித்தராக இருக்கட்டும், இன்னைக்கும் மருதமலை போனீங்கன்னா அந்த பாம்பாட்டி சித்தர் நடமாடிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்றதெல்லாம் சத்தியமான விஷயம். அப்போ இந்த சித்தர் வழிபாடை ரொம்ப சீரியஸா நீ எடுத்து நீங்க தொடர்ந்து வழிபட்டீங்கன்னா அந்த சித்தர் உங்களுக்கு காட்சி கொடுத்து உங்களுக்கு உரிய சித்தர் யாரோ அவங்கள நினைச்சு அந்த மந்திரத்தை சொல்லி நீங்க அரை மணி நேரம் மினிமம் தியானம் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு காட்சி கொடுத்து உங்களுடைய பிரார்த்தனை என்னவாக இருந்தாலும் அந்த சித்தர் உங்களுக்கு நிறைவேற்றி தருவார். நம்ம கூடயே வாழ்க்கை முழுக்க அந்த சித்தர் நம்ம கூடயே இருப்பார். அவருடைய அருள், அவருடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதற்கு மேல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. அதற்கான பதிலை நான் கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.